வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருப்பதி கோவிலை பற்றிய மிக அரிய தகவல்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இப்போதான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஆதரவு தாருங்க. லட்டு என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது திருப்பதி மட்டும்தான். மேலும் நம்மளுடைய வாழ்க்கையில பல திருப்பங்களை தரும் தலமாகவே இருக்கு திருப்பதி. திருப்பதியோட ஏடுகள்ல எடுக்கப்பட்டு ஒரு அதிசயங்களை பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாக தெய்வ சிலைகள் என்றாலே கருங்கல்லால் செதுக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த சிலை சிற்பியோட ஒளி பட்ட எவ்விதமான அடையாளமே இல்லாம வெங்கடாசலபதி சிலை காணப்படுது. அது மட்டும் இல்லாம சிலையில வடிக்கப்பட்டுள்ள நெற்றி சுட்டி, காதணிகள், புருவங்கள், நாக அணிபரணங்கள் என எல்லாமே பளபளப்பா மின்னுக்கிட்டு இருக்கிறது. இந்த திருப்பதியோட திருமலை 3000 அடி உயரத்துல உள்ள குளிர் பிரதேசத்துல ஒன்று. இதோட வெப்பம் காலையில அதிகாலையில் 4:30க்கு குளிர்ந்த நீரால அபிஷேகம் செய்யும் பொழுது பெருமாளுக்கு எப்பொழுதுமே வேர்வை வந்துகிட்டே இருக்குமா சொல்லுவாங்க. அந்த வேர்வைய பட்டு பீதாம்பரத்தால ஒத்தி ஒத்தி எடுப்பாங்களாம். அப்பையும் அந்த ஏழுமலையான சிலை 110 டிகிரி வெப்பத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயமாவே காணப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கலட்டி எடுப்பாங்க. அப்பொழுது அந்த ஏழுமலையானோட நகைகள் ரொம்ப சூடா கொதிச்சுக்கிட்டே இருப்பத அங்குள்ள ஐயர்கள் உணர்றாங்க. ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியிலேயே பிரசாதம் படைப்பாங்க. எப்பொழுதுமே அவருக்குன்னு தனியா ஒரு மண்பானை செஞ்சு அந்த சட்டியில தான் பிரசாதம் எடுத்து கொண்டு போய் படைப்பாங்க. தயிர் சாதத்தை தவிர வேற எந்த ஒரு நெய்வேத்தியமும் கர்ப்ப கிரகத்துக்குள்ள அந்த கர்ப்ப கிரகத்தோட வாசல் குலசேகரப்படியே தாண்டுவதே கிடையாதாம். பெருமாளுக்கு வஸ்திரம், அதாவது உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. ஒரு முழம் நீளமும் 6 கிலோ எடையும் கொண்ட பட்டுப்புடவை, அதாவது பட்டு பீதாம்பரமே இவருக்கு ஆடையாக அணிவிக்கப்படுது. இந்த ஆடைக்கு மேல் சாத்து வஸ்திரம் என்று பெயர் சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை மட்டுமே இதை அணிவிப்பாங்க.
ஏழுமலையான அபிஷேகத்திற்கு ஸ்பெயின் நாட்டிலிருந்து குங்குமப்பூவும், நேபாள நாட்டிலிருந்து கஸ்தூரியும், சீனாவிலிருந்து புனுகும், பாரிஸ் நாட்டிலிருந்து வாசனை திரவியங்களும் வருகிறது என்ற ஒரு தகவல் உண்டு. ஒரே ஒரு தட்டுல தங்க தாம்பாளத்துல சந்தனம் கரைக்கப்பட்டு அதுல அபிஷேகம் செய்யறாங்க. பெருமாளுக்கு சாத்தப்படக்கூடிய ரோஜா பூக்கள் ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டாமிலிருந்து கொண்டு வந்து விமானத்துல கொண்டு வரப்படாங்க. சீனாவிலிருந்து கற்பூரம், அகில், சந்தனம், அம்பரு, தக்கோலம், லவங்கம், குங்குமம், தாம்பலம், நிரியாசம் போன்ற வாசனை பொருட்களை கொண்டு வரப்படுகிறது. ஏழுமலையான் சாத்திருக்கும் சால கிராம தங்க மாலை 12 கிலோ எடை கொண்டது. இதை 3 அர்ச்சகர் சேர்ந்துதான் அவருக்கு அந்த சாத்த முடியும். பெருமாளுக்கு அணிவிக்கக்கூடிய சூரிய கடாரியின் எடை 5 கிலோ இருக்கும் சொல்றாங்க. ஒற்றைக்கல் நீளம் கல் கொண்ட அந்த சூரிய கடாரியோட எடை 100 கோடி ரூபாய் மதிப்பு இருக்குன்னு இப்போதைக்கு சொல்றாங்க. உலகத்திலேயே வேற ஒரு எந்த ஒரு கடவுளுக்குமே இவ்வளவு விலை கொண்ட அந்த நீலக்கல் வேற எங்கேயும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மராட்டிய மன்னர் ராஜகோஜி போன்ஸ்லே மிகப்பெரிய எமரால்டு இந்த பச்சைக்கல்ல பெருமாளுக்கு காணிக்கையாக்கியுள்ளாரு. இப்பதக்கமே இவருடைய பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறது. அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்வதற்கான வெள்ளி வெங்கடாஜலபதி விக்கிரகம் சுமார் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 966ஆம் ஆண்டுல செய்யப்பட்டதாகும். பல்லவ மன்னன் சக்தி விடங்கனின் மனைவி காடவள் பெருந்தேவி இந்த விக்கிரகத்துக்குரிய நகைகளை கொடுத்திருக்கிறாகவும் வரலாறு கூறுகின்றது. அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது காலங்காலமா சொல்லப்பட்ட ஒரு ஐதீகமா இருக்கிறது. ஏழுமலையான் திருப்பதியில எவ்வித ஒரு ஆயுதமும் பிடிக்க இல்லாம நிராயுதபாணியா நம்மளுக்கு ஆட்சி தருகிறாரு. திருப்பதி மேல உள்ள அல்மேங்கைக்குரிய ஆடை கத்வால் என்னும் ஊரிலிருந்து பருத்தி தயாரிக்கப்பட்டு அதை நெசவு செஞ்சு இங்க எடுத்துட்டு வந்து பயபக்தியோட அனுபவிக்கிறாங்க.
1180 கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகிறது. இதுல 1130 கல்வெட்டுகள் தமிழ் மொழியிலும் 50 கல்வெட்டுகள் தெலுங்கு அல்லது தெலுங்கு மற்றும் கன்னட மொழியிலையும் காணப்படுகிறது. இதன் மூலமாக இங்குள்ள நம்முடைய வெங்கடாஜலபதி தமிழ்நாட்டுக்கு மிகவும் சொந்தமா இருக்கிறது அப்படிங்கிறத காணப்படுது. மேலும் பல அரிய தகவல்களை அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.